செக்கச்சவந்த வானம் மாதிரி இருந்துச்சு. ஆனா செக்கச்சவந்த வானமே நல்லா இருந்துச்சு.
எனக்கு ஒரு சமயம் சேடா இருந்துச்சு, ஐயோ கமல்ஹாசன் ப்ளீஸ் சீட் பண்ணாதீங்க, ப்ளீஸ் சீட் பண்ணாதீங்கன்னு.
படம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. படத்தை பற்றி நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கு, அது நிறைய பேசுவாங்க. எனக்கு என்ன கோவம்னா, இவ்வளோ பெரிய விஷயம் அவங்க ஊரே திரண்டு கேவலப்படுத்தி இவரை ஒரு பகடுகாயாக யூஸ் பண்ணி எப்படியாவது தமிழை வந்து அசிங்கப்படுத்தணுன்ற ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்காதான்னு தேடிக்கிட்டே இருக்காங்க. அவர் இப்ப கஷ்டப்படுறாரு. தமிழன் தமிழன் எவ்வளோ பேர் பாட்டு பாடி எத்தனை ஹீரோ பறிக்கீங்க? இப்போ நான் சூப்பர் ஸ்டாருன்னு கிளைம் பண்ற ஒரு ஹீரோ நிற்கிறாருல, இப்போ அரசியல் இருக்காருல்ல, ஒரு வார்த்தை சொல்லலாம்ல, சப்போர்ட் பண்ணலாம்ல. அரசியல் இல்லாம இருந்தா பரவாயில்ல.
ஒரு என்ட்ரி காரில் கொடுத்தாப்புல, கொடுத்தோன்னே எல்லாருமே ஆடியன்ஸ் பூரா எந்திரிச்சிட்டு பூராமே கிளாஸ் விசில் விசிலாம் பறக்க விட்டாங்க. சிம்பு காண்டி படம் பார்க்கலாம். கடைசியில் வந்து கமல் கழுத்தை பிடிச்சிட்டாப்புல, நீயா நானாடா மோதி பார்த்துக்கிறோம்னா அப்படின்னு ரெண்டு பேரும் மோதுறாங்க.
ஏய், நான் பெரிய கமல் ஃபேனுங்க. நான் கமல் சாரோட தீவிரமான ரசிகை. எல்லா படமும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துருவேன். ஸோ இன்னைக்கு அவருக்காக தான் வந்தேன். அவ்வளோ அழகா இருந்தாரு. அண்ட் ரொமான்ஸ் மிரட்டி விட்டாருங்க.
நேற்று வந்து நம்ம சிஎம் வந்து ஆர்சிபி ஜெயிச்சிட்டாங்கன்னு ஒரு ட்வீட் போடுறாரு. இப்ப கமலுக்கு இவ்வளவு நடந்துச்சுல, ஒரு வார்த்தை சொல்லலாம்ல. ஆர்சிபி ஜெயிச்சிட்டாங்க ட்வீட் போடுறவங்களுக்கு இப்படி பண்ணாதீங்க, யாரு அமைதிக்காங்க அப்படின்னு சொல்லலாம்ல.
வாழ்க்கை சினிமா தாண்டா, அதில் ஹீரோ என்றோ நீயே தாண்டா.
நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கு. பிஜிஎம் செம்மையா இருக்கு, நல்லா இருக்கு.
கமல் த்ரிஷா பேர் அன்எக்ஸ்பெக்டட். எனக்கு ஒரு சமயம் சேடா இருந்துச்சு, ஐயோ கமல்ஹாசன் ப்ளீஸ் சீட் பண்ணாதீங்க, ப்ளீஸ் சீட் பண்ணாதீங்கன்னு உள்ள ஃபீலிங்ஸ் இருந்ததுன்னா செம்ம ஆக்டிங். சிம்பு என்ட்ரி தக்க மூவிக்கு ஏற்ற போல. ஓ செம்ம மியூசிக். இப்போதான் ஜிங்குச்சா பாட்டும் முடிஞ்சது. சூப்பரா இருக்கு மியூசிக்லாம், வேற லெவல்.
படம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. படத்தை பற்றி நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கு, அது நிறைய பேசுவாங்க. எனக்கு என்ன கோவம்னா, இவ்வளோ பெரிய விஷயம் அவங்க ஊரே திரண்டு கேவலப்படுத்தி இவரை ஒரு பகடுகாயாக யூஸ் பண்ணி எப்படியாவது தமிழை வந்து அசிங்கப்படுத்தணுன்ற ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்காதான்னு தேடிக்கிட்டே இருக்காங்க. நான் பெங்களூரில் வேலை பார்க்குறேன். எனக்கு என்ன கோவம்னா, ஒரு தமிழ்நாடு வண்டி, ஒரு டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, தமிழில் எழுதியிருக்கிற போர்டு, ஏதாவது கடை அடிச்சு நொறுக்குவாங்க. எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். ஆனால் யாருமே அதை பற்றி பேச மாட்டாங்கன்னு எனக்கு ரொம்ப அவர் கஷ்டப்படுறாரு.
அந்த ஒத்த மனுஷனை தனியா நின்று இது பண்ணிருக்காங்க.
தமிழன் தமிழன் எவ்வளோ பேர் பாட்டு பாடி எத்தனை ஹீரோ பறிக்கீங்க? இப்போ நான் சூப்பர் ஸ்டாருன்னு கிளைம் பண்ற ஒரு ஹீரோ நிற்கிறாருல, இப்போ அரசியல் இருக்காருல்ல, ஒரு வார்த்தை சொல்லலாம்ல, சப்போர்ட் பண்ணலாம்ல. அரசியல் இல்லாம இருந்தா பரவாயில்ல, அரசியல் இல்லாம பரவாயில்ல. இப்ப அரசியல் இருக்காரு, கூட இருக்கிறவங்க இவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. ஒரு வார்த்தை சொன்னா என்ன? இப்போ எந்த தப்பும் பண்ணல, ஒண்ணும் இல்ல.
இத்தனைக்கும் அந்த மனுஷன் தப்பு எந்த தப்புமே பண்ணல.
நான் இருந்தேன் அங்க பார்டர்ல, நான் இருந்தேன். டிரைவரை ட்ரெஸ் இல்லாம நிக்க வச்சு அடிப்பாங்க, அமனமாக்கி நம்ம ஊர் டிரைவரை அமனமாக்கி அடிப்பாங்க.
தமிழ் மக்கள்.
அதுக்கு இன்னும் மன்னிப்பு கேட்டாங்களா?
எனக்கு பதறுது, எனக்கு கோவம் வருது எனக்கு. ஆனா யாருக்குமே இங்க அரசியல்வாதிகள் இங்க இருக்கிற யாருக்குமே வந்து ஒரு தமிழ்னு ஒரு உணர்ச்சியே இல்லாம இருக்கு. என்னன்னே தெரியல. கவர்மெண்ட்டு அது கேட்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அது நான் வெளியே ஓப்பனா சொல்ல விரும்பல. ஆனா ஒருத்தர் கூட சப்போர்ட்டா வராம இருக்கிறது எனக்கு ரொம்ப கோவமா இருக்கு எனக்கு, அவ்வளவுதான். கமல் ரசிகர்களும் யாருமே அது வெளியில வரல. இது நான் வந்து அஜித் ஃபேன் நான். இல்ல, அதெல்லாம் விட்டுருங்க. தமிழ்னு ஒரு அசிங்கப்படுத்தினா ஒரு யாராவது ஒருத்தராவது ஏதாவது பேசணும்ல. எனக்கு பயங்கரமா எனக்கு வந்து இது பயங்கர கோவமா இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னு எனக்கு தெரியல.
அதுவும் இல்லாத ஒண்ணு சொன்னா கூட பரவாயில்ல, இருக்கிற உண்மையை தானே சொல்லியிருக்காரு.
இல்ல இந்த மாதிரி சான்ஸ் காண்டி தான் அந்த ஊர் கரைக்கு ரொம்ப நாளா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படா ஏதாவது தமிழை பத்தி இழுக்கலாம், தமிழ்ல இருந்து தான் எங்க மொழி வந்துச்சு அப்படின்றத விட அவங்க மொழியில இருந்து தான் தமிழ் வந்துச்சுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
டாபிக் வரும்.
ஆ
அதெல்லாம் உட்காந்து நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப எவ்வளவு ப்ரூஃபோட கீழடியில ஒண்ணும் இல்ல, கீழடி வாங்க, பூம்புகார் வாங்க, 15,000 வருஷம் முன்னாடி இருக்குன்னு ப்ரூஃப் இருக்கு. அயனேஜே நம்ம தான் ஆரம்பிச்சிருக்கோம். இரும்புல கலாச்சாரம் தான். எனக்கு ஒருத்தர் கூட குரல் கொடுக்க ஆள் இல்லை இங்க. கொஞ்சம் கொடுத்துட்டா பிசினஸ் போயிடும். அது பெருசு. அரசியல்வாதியை குரல் கொடுங்க, யாராவது 2 பேர் குரல் கொடுக்குறாங்க. எனக்கு நம்ம ஊர் பசங்களே யாருமே ஒரு இன்ஃபுளுசர்ஸ் எவ்வளவு இருக்காங்க. சோறு சிக்கிறது இதெல்லாம் வந்து வீடியோ போடுறீங்க, இதை பத்தி ஏன் வீடியோ போட மாட்டீங்க? இதான்ப்பா ஆதாரம். இவ்வளவு பெரிய கஷ்டப்படுத்தி ஏன் கமலை கஷ்டப்படுத்துறீங்க? கோர்ட் வரைக்கும் போறாரு, கோர்ட்டுல ஜட்ஜு கேட்கிறாரு, நீங்க என்ன ஆர்கியாலஜிஸ்டா, நீங்க என்ன வல்லுனரா?
ஆமா.
நீ வல்லுனரா முதல்ல? கேவலம். இதெல்லாம் வந்து பெரியாரை வந்து கன்னடாக்காரு, அப்புறம் நீங்க வந்து எங்க இந்த பெரியார் தான் நீங்க ஏத்துக்கிட்டீங்கல்ல, அவன் கேட்கிற நியூஸ்ல. அப்ப பெரியார் வந்து உங்க தாயின்னு ஏத்துக்கிட்டீங்களா, உங்க ஹெட்டுன்னு ஏத்துக்கிட்டீங்களா, அப்ப கன்னடாவை எங்க தான் ஏத்துக்கிருவீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க அவங்க. அது எவ்வளவு பெரிய கேவலம் அது.
ஆனா இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப மக்கள், தமிழ் மக்கள் இதுக்கு குரல் கொடுக்க மாட்றாங்க. ஸோ இப்படி குரல் கொடுக்காம இருந்தா அது அவங்களுக்கு இன்னும் ஸ்ட்ராங் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
எப்ப அதுதான்ப்பா அவங்க வந்து ஒரு
அவங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்களா, நல்லா அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டுலாம் இப்போ பண்றாங்க. இப்போ அவங்க ஊர்ல சப்போர்ட் பண்றதுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க. நம்ம ஊர்ல இப்படி சப்போர்ட் பண்ண ஆள் கிடையாது. சொன்னா இப்போ நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, ரெண்டு பேர் சொல்றோம்ல, சொல்ற மாதிரி எவ்வளோ பேர் சொல்றாங்க சொல்லுங்க பார்ப்போம். அவங்க தமிழ்னா நம்ம தமிழ்னு சொல்றோம்ல, அவங்க கன்னடானா வச்சுங்களேன் பணம் மட்டும் தான் வரும்.
அவங்க ஊர்ல பயங்கரமா ஜாதி நிறைய இருக்குப்பா, ரெட்டி அது இது நிறைய இருக்கு. டக்குன்னு கன்னடா மொழின்னு வந்துருச்சுன்னா உடனே ஒன்னா வர. நம்ம ஊர்ல யாருமே அப்படி பண்ண மாட்டாங்க. எனக்கு சத்தியமா ஏனே தெரியல. இறங்கி ரோட்ல உட்காந்து போறான்னு போல நிறைய பேர்த்துக்கு மனசுல உள்ள இருக்கு. ஆனா வெளியில வந்தா யாருமே சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே ஆள் இல்ல.
ஆனா இதே ஜல்லிக்கட்டுக்கு நம்ம மக்கள் தான் அவ்வளவு பண்ணாங்க, ஆனா இதுக்கு பேச மாட்றாங்க.
அது நம்மளுக்கு பேச மாட்டாங்க. ஏன்னா அரசியல் அவ்வளவுதான். அதை பேச இப்போ நேத்து வந்து நம்ம சிஎம் வந்து ஆர்சிபி ஜெயிச்சுட்டாங்கன்னு ஒரு ட்வீட் போடுறாரு. இப்ப கமலுக்கு இவ்வளவு நடந்துச்சுல, ஒரு வார்த்தை சொல்லலாம்ல.
கமல் சொன்னது கரெக்டுன்னு போடலாம்ல.
ஆர்சிபி ஜெயிச்சுட்டாங்க ட்வீட் போடுறவங்களுக்கு இப்படி பண்ணாதீங்க, யாரு அமைதிக்காங்க அப்படின்னு சொல்லலாம்ல. இவ்வளவு நம்ம ஏன் செய்யாம இருக்கோம்னா, நம்மளாம் வந்து கொஞ்சம் படிச்சவங்க, அறிவு உள்ளவங்க இப்படிதான் இருப்பாங்க. தமிழ் அவங்கள மாதிரி ரொம்ப இறங்கி போராடுறது இதெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம்.
ஆனா அவங்க ஜெயிச்சும் பல உயிரை தான் இழந்திருக்காங்க அந்த இடத்துல.
எப்ப எத்தனை அதான் முட்டாள்தனம். அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பாருங்க.
எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதுன்னு தெரியல அவங்களுக்கு. பாத்தீங்களா அவங்களுக்கு?
இப்ப இன்னைக்கு வரைக்கும் இவர்கிட்ட கேளுங்க, இவரும் நானும் பெங்களூர்ல வேலை பாக்குறோம்.
நம்ம அப்படி கிடையாது.
தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் போட்டு எந்த வண்டி போனாலும் தமிழ்நாடு யாரு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப இழிவா பார்ப்பாங்க.
ரொம்ப இழிவா பாக்குறாங்கன்றீங்களா?
ஏன் நீங்க இங்க இருக்கீங்கன்னு பார்ப்பாங்க, கேட்கறாங்க. எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. கிட்ட எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, எனக்கு யாருமே குரல் கொடுக்காது.
செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. நிறைய தக்கான மொமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ நான் வந்து ஒரு சாங்க்காக வெயிட் பண்ணுறேன். அந்த சாங் மட்டும் இன்னைக்கு படத்தில் வரலன்னா அவ்வளோதான். எனக்கு தி வாய்ஸ் ஆக்சுவலி உண்மையை சொல்ல போனால் தி வாய்ஸில் தாங்க உயிர் இருக்குது. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. நேற்று ஃபுல்லாக ரிப்பீட் மோட் ஓடிட்டு இருந்தது, உயிர் அதில் தான் இருந்தது. சிம்பு என்ட்ரி சூப்பராக இருந்தது. பட் நான் வந்து கமல் சார் ஃபேன், அவருக்காக தான் வந்தேன். ஸ்டில் கமல் சாருக்காக மட்டும்தான். ஸோ கமல் சாரோட என்ட்ரி.
ஓகே, அபிராமி காம்போ நல்லா இருக்கா, த்ரிஷா காம்போ நல்லா இருக்கா, கமல் சாருக்கு இது பேரா?
கமல் சார் கிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாதுங்க. கமல் சார் எந்த கேர்ள் பக்கத்துல இருந்தாலுமே காம்போ சூப்பராக தான் இருக்கும். ரெண்டு பேர் கூடமே ரொமான்ஸ் சூப்பராக இருந்தது. பெருமை அழகா இருக்காங்க. ஆக்சுவலா அவங்களுடைய கேரக்டர்ல அபிராமி அழகா இருக்காங்க, இவங்களோட கேரக்டர்ல த்ரிஷா அழகா இருக்காங்க. ரெண்டு பேருமே அழகா இருக்காங்க. Actually our 90s Rahman sir is back, 100% is back அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரான மியூசிக்கு, ரொம்ப நாளாக மிஸ் பண்ணிட்டு இருந்தோம் ரஹ்மான் சாரை. இப்போ வந்து இந்த படத்துல சூப்பராக இருக்கான். மணிரத்னம் சாரோட காம்போல நல்லா இருக்கு.
படத்துல வந்து கேமியோ கிடையாது, கேமியோல தான் படம். எஸ்டிஆருக்காக மணிரத்னம் எடுத்திருக்காரு, நம்ம இவருக்காக எடுக்கல, கமலுக்காக. செக்கச்சவந்த வானம் மாதிரி இருந்துச்சு, ஆனா செக்கச்சவந்த வானமே நல்லா இருந்துச்சு. ஓகே, எஸ்டிஆர் என் தலைவனுக்காண்டி படத்தை பார்க்கலாம். சின்ன வயசுல இருந்து எஸ்டிஆர் ஃபேனு தான், அப்படிதான் எல்லார் படத்துக்கும் சொல்லுவோம், அவன் அவர் ஒரு ஃபேனுன்னு. மியூசிக் வந்து ஏஆர் ரஹ்மான் ஏஆர் ரஹ்மான் தான். அப்ப இருந்து இப்போ வரைக்கும் ஏஆர் ரஹ்மான் ஏஆர் ரஹ்மான் தான். படம் ஓகே, நல்லா இருந்துச்சு. ஒன் டைம் பார்க்கலாம், நீங்க ரொம்ப போய் இது பண்ணாதீங்க. அதுக்கு குட் பேட் அக்லி நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேன். Okay good.
Bro, படத்துல அபிராமி நல்லா இருக்காங்களா, த்ரிஷா நல்லா இருக்காங்களா, ஐஸ்வர்யா நல்லா இருக்காங்களா?
எல்லாருமே கொஞ்சம் இருக்காங்க, அவ்வளோதான். அபிராமியும் மெண்டல் ஆயிட்டாங்க, திரிஷா பரலோகம் போயிட்டாங்க. வேற யார் இருக்கா? வேற என்ன, கமல் மட்டும் லாஸ்ட்ல இருக்காப்புல, ஏன் இருக்காருன்னே தெரில.
சிம்பு என்ட்ரிலாம் எப்படி ப்ரோ?
ப்ரோ சிம்பு காண்டி தான் ப்ரோ படத்துக்கே வந்தோம் நாங்க. போடுங்க வாங்க தலைவா, கடவுளே எஸ்டிஆர் வா, இங்க கேளுங்க தலைவன் பாருங்க, நான் ஒத்த விரல் காட்டுனா அப்படிதான் வந்திருக்காப்புல எஸ்டிஆர் கணக்குல. உண்மையிலே படம் நல்லா இருந்துச்சு. உண்மையில நீங்க வந்து எஸ்டிஆர் காண்டி போய் படத்தை பார்க்கலாம்.
எஸ்டிஆருக்காக பார்க்கலாம் ப்ரோ.
எஸ்டிஆர் காண்டி மட்டும் தான் படம். வேற என்ன, வேற எதுவும் சொல்லணுமா? செக்கச்சவந்த வானத்தை போய் நாங்க இப்ப போய் திரும்ப பார்க்க போறோம். அதுக்கு இது ஓகே. ஆனா எஸ்டிஆர், அந்த எஸ்டிஆர் தான் படமே, படமே எஸ்டிஆர் தான்.
செக்க வந்த வானம் மாதிரி அவ்வளோவா இருக்காது. இது வந்து ஃபுல்லாக வேற மாதிரி தான் கொண்டு போயிருக்காங்க.
படம் நல்லா இருக்கு ப்ரோ. சிம்புக்காண்டியே பார்க்கலாம். சிம்பு வர வர ஒரு ஒரு சீனுமே மாஸ்டாக இருக்கு. அவர் ஒரு என்ட்ரி கொடுத்தாலே தேடி இப்போ அவர் ஒரு என்ட்ரி கொடுத்தாலே இப்போ தேட்டரே பூராமே எல்லாருமே பிளாஸ்ட் ஆகுது. அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவர் கெட்ட பூரா மாசாக இருக்குது. அவர் ஃபஸ்ட்டு ஒரு என்ட்ரி காரில் கொடுத்தாப்புல, கொடுத்தோன்னே எல்லாருமே ஆடியன்ஸ் பூரா எந்திரிச்சிட்டு பூராமே கிளாப்ஸ் விசில் விசிலாம் பறக்க விட்டாங்க. சிம்புக்காண்டி படம் பார்க்கலாம். கடைசியில் வந்து கமல் கழுத்தை பிடிச்சிட்டாப்புல, சங்கை பிடிச்சிட்டு நீயா நானாடா மோதி பார்த்துக்கிறோம்னா அப்படின்னு ரெண்டு பேரும் மோதுருவாங்க. அப்படியே கமலை சாய்க்கிறாப்புல, அப்படியே ஸ்டேஜ் மேலே ஏறி இனிமேல் நான் தான் இங்கே ரங்கராஜ சத்யன்றாப்புல. தேட்டரே பிளாஸ்ட் ஆச்சு. நல்லா இருக்கு ப்ரோ, பார்க்கலாம்.
இது அபிராமி நல்லா இருக்காங்களா, த்ரிஷா நல்லா இருக்காங்களா, இல்ல ஐஸ்வர்யா நல்லா இருக்காங்களா?
இப்போ செகண்ட் ஆஃப் ப்ரோ சொல்ல போனோம்னா த்ரிஷா தான் ப்ரோ. த்ரிஷா இது வரைக்கும் நல்லா பண்ணிக்காங்க. த்ரிஷா தான் எங்களுக்கு மெயினாகவே. அவன் பார்த்தீங்கன்னா த்ரிஷா வர சீன் எல்லாமே நல்லா இருக்கு.
ஆனா படம் எப்படி இருக்கு
சுமார் ஒன் டைம் பார்க்கலாம். ஒன் டைம் ஆச்சு.
அஜித் வந்துட்டாப்ல, அப்புறம் ஏழாம் அறிவு சூர்யா வந்துட்டாப்ல, எல்லாருமே வந்துட்டாங்க. ஆனால் படம் மனமா இருந்துச்சு.
ப்ரோ? அவங்க ரெக்கார்டு
எஸ்டிஆரோட காம்பினேஷன் வேற லெவலில் படம் சரிங்களா? என்ன ரொம்ப வருஷம் கழிச்சு நடத்தலாம் கொஞ்சம் முடிச்சு விட்டீங்க அவரை, அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. மற்றபடி வேற லெவலில் படம் நல்லா தான் இருக்கு, பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம். எஸ்டிஆரோட பயங்கரமான வெறியன் நான். இந்தாங்க பாருங்க, டாட்டு வீட்டெல்லாம் போட்டு எஸ்டிஆருக்காண்டி பயங்கர வெறியன். பார்க்கலாம் ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ.
நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம், நல்லா இல்லைண்ணா படம்.
ஏன் எதனால?
சும்மா ஸ்க்ரீன் பிளே எதுவுமே ரொம்ப பழைய படமா இருந்துச்சு, நல்லா இல்லை எதுவுமே.
உங்களுக்கு பிடிச்சிருக்காதா?
எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு படம், எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஓகே,
சிம்பு என்ட்ரிலாம் மாசா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. எனக்கு பிடிச்சிருந்துச்சு பர்சனலா.
கமல் பிடிச்சிருக்கா, சிம்பு பிடிச்சிருக்கா?
சிம்பு
எதனால?
அவர் தான் இப்போ ட்ரெண்ட்ல இருக்காரு, அதனால சிம்பு. மியூசிக்லாம் சூப்பரா இருந்துச்சு.
யூஸ்வல் நம்ம மணிரத்னம் சாரோட film and Kamal sir and Simbu எல்லாரோட காம்போவும் சூப்பராக இருந்தது. ஒரு தளபதி, நாயகன், செக்கச்சிவந்த வானம் இந்த வரிசையில் தக் லைஃப் ஆக்சுவலாக ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் நம்ம கமல் சார் வந்து யங் வெர்ஷன் காட்டியிருந்தாங்க, அவ்வளோ அழகா இருந்தாரு. சீரியஸ்லி யங் வெர்ஷன் கமல் சாரை பார்க்குறப்ப எனக்கு குருதி புனல் கமல் சாரை பார்த்த மாதிரி இருந்தது. ரொம்ப அழகா இருந்தாரு.
ரொம்ப
சாட்டிஸ்ஃபைடா இருக்கு. ஆக்சுவலாக நல்லா இருக்கு. எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லாவே இருந்தது.
மக்கள் நம்பி வந்து பார்க்கலாமா?
கண்டிப்பா பார்க்கலாம். ஆக்சுவலா கண்டிப்பா பார்க்கலாம். படம் வந்து போர்லாம் அடிக்கல, விறுவிறுப்பா போச்சு. ஸ்டோரி வந்து நம்ம நான் சொன்ன மாதிரி செக்கச்சிவந்த வானம், நாயகன், தளபதி மிக்ஸ்டு ஸ்டோரி தான். ஆனா படம் நல்லா இருக்கு. ஸ்கிரீன் பிளேல மணிரத்னம் சார் அடிச்சுக்க முடியாது இல்லையா?
ஓகே, நீங்க ஒன்று எதிர்பார்த்து வந்தேன், நீங்க அது வந்துச்சா?
வரலடா, கடைசியில அதுல ஏமாத்திட்டாங்க, அந்த பாட்டே வரல. It's okay, நான் போய் யூடியூப்ல பார்த்து ரொம்ப வருத்தமா இருக்கு.
எவ்வளோ வருத்தமா இருக்கு.
ஆக்சுவலா நான் என்ன நினைச்சேன்னா, அபிராமி அண்ட் கமல் சாரோட காம்போல ஒன்னை விட சாங் இருக்குல்ல, அந்த மாதிரி இந்த பாட்டு வரும்னு ஆசைப்பட்டு வந்தேன். அந்த ரொமான்ஸ்லாம் வரும்னு, பட் வரல.
கடைசியில் சின்மையும் வரல, தீயும் வரலையா?
கடைசியில விண்வெளி நாயகா என்டர் மட்டும் தான் வந்துச்சு, வேற எதுவுமே வரல. ஓகே பண்ணி, பட் it's okay. But நல்லா இருந்தது. ஏன்னா படத்துல அது தேவைப்படல, அந்த இடத்துல தேவையில்லாம நுழைச்ச மாதிரி இருக்கும். மூவி கட்ல அது தேவைப்படல. As usual Rahman sir, 90s Rahman sir is back.
யுவனை நம்ம சொல்லிட்டு இருக்கோம் தெரியுமா? இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பழைய யுவன் வேணும், பழைய யுவன் வேணும், அந்த மாதிரி ஏஆர் ரஹ்மானுக்கு அந்த வார்த்தையை நம்ம கொடுக்க தேவையில்ல.
ஆக்சுவலாக அவர் அங்கே தான் இருக்காரு. இப்போ ரஹ்மான் சார் வந்து கொஞ்சம் ஓகே, நம்மளோட ரசிகர்கள் யாருன்னு தெரிஞ்சு மியூசிக் போட ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு இந்த மாதிரி பாட்டுலாம் கொஞ்சம் புதுசாக இருக்கும். பார்த்து கற்றுக்கோங்க, எப்படி நல்ல பாட்டுலாம் போடுவாங்க, எதுலாம் நல்ல பாட்டுன்னு தெரிஞ்சுக்கோங்க. நான் பெரிய கமல் ஃபேனுங்க. நான் கமல் சாரோட தீவிரமான ரசிகர். எல்லா படமும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துருவேன். ஸோ இன்னைக்கு அவருக்காக தான் வந்தேன். அவ்வளோ அழகாக இருந்தார். அண்ட் ரொமான்ஸ் மிரட்டி விட்டாருங்க.
இது வரைக்கும் தலைவன் செதுக்கிட்டாப்புல, இனிமே செஞ்சு விடுவாப்புல. இந்த சிம்புன்றவனை செஞ்சு விடுவாப்புல இனிமே. வெயிட் வெயிட் பாருங்க, அவன் செஞ்சுட்டால தலைவனை, தலைவன் செய்வாப்புல, ரிட்டர்ன்ல வந்து செய்வாப்புல இனிமே.
ஏன் அவ்வளோ வெறியா இருக்கீங்க? நீங்களும் ஆண்டவன் பக்தரா?
வெறித்தனமான பக்தர். ஆண்டவர் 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 மட்டுமே சரிங்களா? கமல் என்ற மூன்று எழுத்து எங்கள் உயிர் எழுத்து. தலைவர் நார்மலா வந்துட்டாரு. சிம்புக்கு என்ட்ரி நல்லா கொடுத்தாங்க.
இப்போ உள்ள யங்ஸ்டர் இருக்காங்கல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி படம் எடுத்திருக்காங்க. பிஜிஎம் ஏஆர் ரஹ்மானுடைய பிஜிஎம் பக்காவாக இருக்குது.
பார்த்துருப்பீங்க.
இளையராஜா மாதிரி அந்த அளவுக்கு இல்லை, ஆனால் இருந்தாலும் இந்த படத்துடைய இது வந்து பிஜிஎம் நல்லா இருக்குது. ரெண்டாவது பேக்ரவுண்டு பக்காவாக இருக்கு. காட்சி அமைப்பு, படத்துடைய காட்சி அமைப்பு நல்லா பண்ணியிருக்காங்க. மணிரத்னம் வந்து பழைய மாவை அரைச்சிருக்காப்புல, அவ்வளோதான்.